அப்பப்பப்பா, டெய்லி எந்திரிச்சு என்ன குழம்பு வைக்கிறதுன்னு யோசிக்கிறக்கே நேரம் சரியா இருக்குது. ஆனா மாமியார் தான் அந்த குழம்பு நல்லா இல்லைன்னு சீக்கிரம் சொல்லிடுவாங்க. ஏன்னா அவங்க யோசிச்சு கஷ்டப்பட்டு வச்சா தானே தெரியும். எதா இருந்தாலும் வச்சு இடத்துல கொண்டு போய் கொடுத்தா குறை சொல்லிட்டே தான் இருப்பாங்க.
வனஜா.
ஏங்க சொல்லுங்க.
அது ஒண்ணும் இல்ல, நாளைக்கு உன் தங்கச்சியும் தங்கச்சி வீட்டுக்காரும் இங்க ஒரு இடம் பார்க்கணும் நம்ம ஊர்கிட்டன்னு சொன்னாங்க. அவங்க என்னதான் கூட்டிட்டு போக சொல்லியிருக்காங்க.
ஓ சரி சரிங்க, நீங்க என்ன சொன்னீங்க?
நான் நீங்க வர்ற டைம் அனுசரிச்சு சொல்லுங்க, ஆஃபீஸ்ல லீவு சொல்லிட்டு வரேன்னு சொன்னாங்க. எப்படியும் அவங்க காலையில அங்கிருந்து கிளம்பினாலும் 12 1 மணிக்கு தான் வருவாங்க. ஹாஃப் டே போயிட்டு வந்துடலாம்னு நினைக்கிறேன்.
சரி சரிங்க, மத்தியானம் வரும்போது இங்க வந்து சாப்பிட்டு அப்படியே போக சொல்லுங்க. ஆமாப்பா ஆமா, தங்கச்சி தங்கச்சி வீட்டுக்கார் வரையில மட்டும் அங்க போகணும் இங்க போகணும் லீவு கிடைக்காதுன்னு சொல்லு சரியா? அம்மா வீட்ல இருந்து ஆளுங்க வந்தா மட்டும் இங்க வந்து சாப்பிட்டு போ சாப்பிட்டு போன்னு சொல்லுவீங்க. இதே நாத்தனாரும் நாத்தனார் புருஷனால வரையில அங்க போகணும் இங்க போகணும்னு சொல்லி போயிருவீங்க. அவங்க அவங்க சௌரியம் தானே. சம்மந்தி வீட்டில் இருந்து வர்றாங்கன்னு சொன்னாலே உங்க அம்மாக்கு மூஞ்சியும் இருக்காது மகையும் இருக்காது. எப்ப பார்த்தாலும் அவங்க வரும்போது மூஞ்சி தொங்க போட்டுக்கிறது, இல்லைன்னா ஜாட மாடையா எதையாவது ஒன்று சொல்லிட்டே இருக்கிறது. அவங்க என்ன டெய்லியும் வராங்க, எனக்காவது ஒரு நாள் தானே வராங்க. மகளும் மக வீட்டுக்காரரும் சும்மா வந்துட்டு போற ஒரு ஆளுதான். அதுக்கும் நம்ம விழுந்து விழுந்து பார்க்க தான் செய்வோம். அதையும் ஏதாவது ஒன்று குத்தி குத்தி காமிச்சு குறை சொல்லிட்டே இருக்காங்க பாத்தீங்களா? அதனால தான் நான் அவங்கள வரவே வேண்டாம்னு சொல்றது.
அவங்க பேசுறதெல்லாம் விடு, நான் அவங்கள வர சொல்றேன்.
வந்ததுக்கப்புறம் அவமானப்படுத்தவா?